வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் வாழைப்பூ முருங்கைக்கீரை துவட்டல் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரிசி களைஞ்ச தண்ணியில் வாழைப்பூ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லா வாழைப்பூவையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வாழைப்பூவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னால் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னால் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாய் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பின்னால் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை அது கூட எல்லா வாழைப்பூவையும் சேர்த்துடலாம். வாழைப்பூ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பின்னால் இப்போ அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம வாழைப்பூ சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வாழைப்பூ சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அது கூட கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா வதக்குனதுக்கு பின்னால் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓரளவு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட இருபத்தஞ்சு கிராம் துவரம்பருப்பை நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ அது கூட சேர்த்துடலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். துவரம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு கீரை எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் இப்போ அது கூட அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கோம். இப்போ அது கூட சேர்த்துடலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பின்னால் அதை இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான வாழைப்பூ முருங்கைக்கீரை துவட்டல் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் white rose journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.